நடைப்பயிற்சி எனும் நலக்கண்ணாடி. இனி வரும் காலத்தில் தினசரி சாப்பிடுவதைப் போல, உறங்குவதைப் போல தினசரி நடைப்பயிற்சி செய்தால் மட்டுமே வாழ முடியும். நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ நடைப்பயிற்சி அத்தியாவசியம். அந்த காலத்தில் ஆன்மீக தலங்களுக்கு பாத யாத்திரை, கிரிவலம், மலைமேல் நடப்பது என பலரும் நடையாய் நடந்ததுண்டு. இன்றைக்கு மோட்டார்களும் என்ஜின்களும் படுவேகத்தில் இயங்க வைக்கும் நிலையில் நடைப்பயிற்சி எனும் சிறந்த பழக்கத்தை ஏறக்குறைய மறந்தே போய்விட்டோம். உடலுக்கு தேவையான அளவு அசைவுகளை கொடுக்காததால் எவ்வளவு உடல் உபாதைகள் நமது உடலுக்குள் குடியிருக்கின்றன தெரியுமா? இரத்த குழாய்களில் தடிமனாக படிந்துள்ள கொழுப்பு திட்டுக்கள், பானையை போன்ற வயிறு, சூரிய ஒளி பற்றாக்குறையால் ஏற்பட்டிருக்கும் வைட்டமின் டி குறைபாடு, நெகிழ்வாக இருக்கக்கூடிய மூட்டுப் பகுதிகள் அசைவின்றி கடினமாக மாறிவிட்ட அவலம், உடலின் முக்கிய உள்ளுறுப்புகளின் திறன் குறைபாடு, உறக்கமின்மை எனும் மனரீதியான துன்பம், கஷ்டப்பட்டு உறங்கினாலும் மறுநாள் காலையில் ஏற்படும் கடுமையான உடல் சோர்வு, இயற்கையாக நிகழ வேண்டிய கழிவு நீக்க முறைகளில் பெரும் தடை, திக்கித் திணறும் செரிமானம் என எண்ணிலடங்காத உடல் ரீதியான திண்டாட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் ஏதோ முதிய வயதில் ஏற்படும் தொந்தரவுகள் அல்ல. முறையான உடற்பயிற்சி இல்லாமல் நடுத்தர வயதினருக்கே ஏற்பட்டு வரும் நவீன கால உபாதைகள் என்பதுதான் அதிர்ச்சி செய்தி. துள்ளல் நிறைந்த குழந்தை பருவத்தில் நீரிழிவு நோயையோ, இளம் வயதில் அதீத உடற்பருமனையோ, இளம் வயதில் மாரடைப்பையோ, திருமண பருவத்தில் குழந்தையின்மை பிரச்சனையையோ, நாற்பதுகளில் மூட்டு பிரச்சனைகளையோ சென்ற தலைமுறை எதிர்பார்த்திருக்குமா? உடல் உழைப்பு குறைபாட்டால் இதுவரை சொன்ன விபரீதங்களை இந்த தலைமுறை சந்தித்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலானோர் நடைப்பயிற்சி செய்வதில்லை. காரணம் சொகுசான வாழ்க்கை, வேலை பளு. இதிலிருந்து எப்படி மீள்வது? மனோதிடத்துடன் உடலுக்கு பயிற்சி அளிக்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். விழித்து கொள்ளவில்லையெனில் நோய் வருகையை அறிவிக்கும். நடைப்பயிற்சி என்பது உடல் எவ்வகையில் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் நலக்கண்ணாடி. நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது இயல்பை விட அதிக அளவில் மார்பு படபடப்போ, மூச்சு வாங்கும் அறிகுறியோ, வேறு அறிகுறியோ தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஆனால் நடைப்பயிற்சி மேற்கொள்ளாமல் இருப்பதால் நம்மிடம் உடல் என்ன சொல்ல வருகிறது என்பதை கேட்பதற்கான வாய்ப்பும் இல்லாமல் போய்விடுகிறது.
குளிர்ச்சியான ஒரு காலை வேளையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது உண்டாகும் பரவசத்தை உணரத் தொடங்கிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் நடைப்பயிற்சியை அசையும் சொத்தாக பத்திரப்படுத்திக் கொள்வீர்கள். நடக்கும்போது உடலுக்கு கிடைக்கும் பலன்களுக்கு இணைப்பாக மனதுக்கும் உற்சாகம் கிடைக்கும். நடைப்பயிற்சியின் மூலம் தினமும் நமது உடலுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைத்து கொண்டிருக்கும் எனும் நேர்மறை எண்ணமே உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். எடையை எவ்வித பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்க உலகம் முழுவதும் உள்ள மருத்துவ முறைகள் பரிந்துரைக்கும் ஒரே தீர்வு நடைப்பயிற்சி. நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்க மருந்துகளோடு நடைப்பயிற்சியும் அவசியம் என்கின்றன ஆய்வறிக்கைகள். இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க நடைப்பயிற்சி பெரிய அளவில் பலன் கொடுக்கும். இரவில் ஆழ்ந்த உறக்கத்தை கொடுப்பதோடு நாள் முழுவதும் உற்சாகத்தை அள்ளி கொடுக்க நடைப்பயிற்சி அவசியம். இளமையை செலவில்லாமல் நீட்டிக்க ஒரே வழி நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சியின் மூலம் எலும்புகள், தசைகள் வலிமையடைவதோடு சுவாச பாதையும் புத்துணர்வு பெறும். செரிமான கருவிகளில் தேங்கும் கழிவு முழுமையாக அகல பேருதவி புரியும். வாரத்தில் குறைந்தது ஐந்து நாட்கள் அரை மணி நேர நடை முன்பு சொன்ன அனைத்து பலன்களையும் வழங்கும். வாய்ப்பிருந்தால் கைபேசி துணை இல்லாமல் ஒரு நடை சென்று வாருங்கள். நீங்கள் தொலைத்த அற்புத உலகத்தை உங்கள் கற்பனா சக்தி கண்முன் நிறுத்தும். அரை மணி நேரம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீர்கள் என்றால் வீட்டிலேயே செல்போனை வைத்துவிட்டு செல்லலாம். அல்லது செல்போன் ஒலிப்பானை அணைத்துவிட்டு நடைப்பயிற்சி முடிக்கும் வரை எக்காரணத்தை கொண்டும் செல்போனை எடுத்து வாட்ஸ்அப்பையோ முகநூலையோ பார்க்க மாட்டேன் எனும் மனோதிடத்தை உருவாக்கிக் கொள்வது மனதுக்கு சுகமளிக்கும். இடையூறு அற்ற நடைப்பயிற்சி புது சிந்தனைகளை தூண்ட உதவும். கவிஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் புதிய இடம், அழகிய சூழல் வார்த்தைகளை வழங்குவதைப் போல அனைவருக்கும் மகிழ்ச்சியான புது புது சிந்தனைகளை மலரச் செய்து மனதுக்கு புத்துணர்வு அளிக்க நடைப்பயிற்சி துணை நிற்கும். அதே நேரம் முதியவர்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது தொடர்புக்காக அலைபேசியை வைத்துக் கொள்வதில் தவறில்லை.
கூட்டமாக நடைப்பயிற்சி மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தனித்தனியாக இடைவெளியோடு நடைப்பயிற்சி செய்வது முக்கியம். முகக்கவசம் அணிந்து கொண்டு நீண்ட நேரம் நடைப்பயிற்சி செய்வது மூச்சு திணறலை உண்டாக்கலாம் என்பதால் கவனம் தேவை. நாம் வெளியூர் செல்ல வேண்டும் என்றால் அதிகாலை நான்கு மணிக்கு அலாரம் செட் பண்ணிவிட்டு தூங்கிவிடுவோம். ஆனால் அலாரம் அடிப்பதற்கு முன் எழுந்து விடுவோம். இதுதான் பயோ கிளாக். நமக்கு தெரிந்த வட்டத்தில் எல்லோரும் அறுபது முதல் எழுபது வயதில் இறந்து விடுகிறார்கள். எனவே நாமும் அறுபது முதல் எழுபது வயதில் இறந்து விடுவோம். ஐம்பது வயதில் எல்லா நோய்களும் வந்துவிடும் என்று நம்பி நமது பயோ கிளாக்கில் செட் செய்து விடுகிறோம். அதனால் தானோ என்னவோ ஐம்பது வயதில் நோய் வருகிறது. எழுபது வயதில் செத்து விடுகிறோம். நமக்கு தெரியாமலே நமது பயோ கிளாக்கை தவறாக செட் செய்து விடுகிறோம். சீனாவில் பெரும்பாலானோர் நூறு வயது வாழ்கிறார்கள். அவர்களது பயோ கிளாக் அப்படி செட் செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்களே, நாம் குறைந்தது நூறு வயது வரை வாழ்வோம் என்று பயோ கிளாக்கை மாற்றியமைப்போம். நமக்கு இந்த சின்ன வயதில் எந்த நோயும் வர வாய்ப்பே இல்லை என நம்புவோம். டையடியுங்கள், இளமையாக தோற்றமளியுங்கள், வயதான தோற்றத்தை அனுமதிக்காதீர்கள். சுறுசுறுப்பாக இருங்கள், வாக்கிங் போங்கள். வயதாக வயதாக ஆரோக்கியம் கூடும் என்று நம்புங்கள். அதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் இந்த மனசுதான் காரணம். Never ever allow the bioclock set your ending. எண்ணங்களே வாழ்க்கை. முதுமை பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. உங்கள் கால்களை செயல்பாட்டிலும் வலுவாகவும் வைத்திருங்கள். தினசரி வயதாகிக் கொண்டே இருக்கும்போது நம் கால்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். நாம் தொடர்ந்து வயதாகும் போது நம் தலைமுடி நரைத்து சருமம் தளர்ந்து முகத்தில் சுருக்கங்கள் வருவதற்கு நாம் பயப்படக்கூடாது. நீண்ட ஆயுளின் அறிகுறிகளில் பிரபலமான அமெரிக்க பத்திரிகை வருமுன் தடுப்பு மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வலுவான கால் தசைகள் அனைத்திற்கும் இன்றியமையாத ஒன்றாக பட்டியலிடப்பட்டுள்ளன. தயவு செய்து தினமும் நடந்து செல்லுங்கள். உங்கள் கால்களை இரண்டு வாரங்களுக்கு அசைக்கவில்லை என்றால் உங்கள் உண்மையான கால் வலிமை பத்து வருடங்கள் குறையும். நடந்து செல்லுங்கள்.
டென்மார்க்கில் உள்ள கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வு. முதியவர்கள் மற்றும் இளைஞர்கள் இரண்டு வாரங்கள் செயலற்ற நிலையில் இருந்தால் கால் தசை வலிமை மூன்றில் ஒரு பங்கு பலவீனமடையலாம் என்கிறது. இது இருபது முதல் முப்பது வருடங்கள் முதுமையடைவதற்கு சமம். எனவே நடந்து செல்லுங்கள். கால் தசைகள் பலவீனமடைவதால் நாம் மறுவாழ்வு மற்றும் உடற்பயிற்சிகள் செய்தாலும் மீட்க நீண்ட காலம் பிடிக்கும். நடங்கள். அதனால் நடைப்பயிற்சி போன்ற வழக்கமான உடற்பயிற்சி மிகவும் முக்கியமானது. நமது முழு உடல் எடை அல்லது சுமைகளை கால்களே தாங்குகிறது. கால்கள் ஒரு வகையான தூண்கள். மனித உடலின் முழு எடையையும் தாங்கும். தினமும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். சுவாரஸ்யமாக ஒரு நபரின் எலும்புகளில் ஐம்பது சதவீதமும் தசைகளில் ஐம்பது சதவீதமும் இரண்டு கால்களிலும் உள்ளன. மனித உடலின் மிகப்பெரிய மற்றும் வலுவான மூட்டுகள் மற்றும் எலும்புகளும் கால்களில்தான் உள்ளன. வலுவான எலும்புகள், வலுவான தசைகள் மற்றும் நெகிழ்வான மூட்டுகள் உடலின் இரும்பு முக்கோணத்தை உருவாக்கி மனித உடலை சுமக்கிறது. ஒருவரின் வாழ்க்கையில் எழுபது சதவீதம் மனித செயல்பாடு மற்றும் ஆற்றல் எரித்தல் இரண்டு கால்களால் செய்யப்படுகிறது. இது உங்களுக்கு தெரியுமா? ஒரு நபர் இளமையாக இருக்கும்போது அவருடைய தொடைகள் எட்நூறு கிலோ எடையுள்ள ஒரு சிறிய காரை தூக்கும் வலிமை கொண்டவை. கால் உடல் நடமாட்டத்தின் மையம். இரண்டு கால்களும் சேர்ந்து மனித உடலின் ஐம்பது சதவீதம் நரம்புகளையும் ஐம்பது சதவீதம் இரத்த குழாய்களையும் ஐம்பது சதவீதம் இரத்தத்தையும் அவற்றின் வழியே பாய்கிறது. இது உடலை இணைக்கும் மிகப்பெரிய சுழற்சி நெட்வொர்க். எனவே தினமும் நடந்து செல்லுங்கள். கால்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருக்கும்போது இரத்த ஓட்டத்தின் வளமையான மின்னோட்டம் சீராக செல்லும். எனவே வலுவான கால் தசைகள் உள்ளவர்கள் கண்டிப்பாக வலுவான இதயத்தை கொண்டிருப்பார்கள். ஒருவரது வயது பாதத்திலிருந்து மேல் நோக்கி தொடங்குகிறது. ஒரு நபர் இளமையில் இருப்பது போலல்லாமல் வயதாகும் போது மூளை மற்றும் கால்களுக்கு இடையே நடைபெறும் ஆணைகள் பரிமாற்றத்தின் துல்லியம் மற்றும் வேகம் குறைகிறது. கூடுதலாக எலும்பின் உரமான கால்சியம் என்று அழைக்கப்படுவது விரைவில் அல்லது பின்னர் காலப்போக்கில் இழக்கப்படும். இதனால் வயதானவர்கள் எலும்பு முறிவுகளுக்கு ஆளாகிறார்கள்.
வயதானவர்களில் எலும்பு முறிவுகள் தொடர்ச்சியான சிக்கல்களை தூண்டும், குறிப்பாக மூளை த்ரோம்போசிஸ் போன்ற ஆபத்தான நோய்கள். பொதுவாக வயதான நோயாளிகளில் பதினைந்து சதவீதம் தொடை எலும்பு முறிவு ஏற்பட்ட ஒரு வருடத்திற்குள் இறந்து விடுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? தவறாமல் தினமும் நடந்து செல்லுங்கள். Black small square. கால்களுக்கு உடற்பயிற்சி செய்வது அறுபது வயதிற்கு பிறகும் கூட தாமதம் அல்ல. நம் கால்கள் படிப்படியாக வயதாகிவிட்டாலும் நம் கால்களுக்கு உடற்பயிற்சி செய்வது வாழ்நாள் முழுவதும் வேலை. எப்பொழுதும் கால்களை அடிக்கடி வலுப்படுத்துவதன் மூலம் ஒருவர் மேலும் வயதாவதை தடுக்கலாம் அல்லது குறைக்கலாம். உங்கள் கால்களுக்கு போதுமான உடற்பயிற்சி கிடைப்பதற்கும் உங்கள் கால் தசைகள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்வதற்கும் தயவு செய்து தினமும் குறைந்தது முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.